அண்ணே, உங்களுக்கு ஒன்று தெரியுமாண்ணே?
என்னது?
எனக்கு ஒரு பிறந்த நாள்ண்ணே.
அம்மா அப்பாலாம் இல்லையா?
அப்பா அம்மா இல்லை, செத்துட்டான்.
வணக்கம் மக்களே! இன்னைக்கு ஒர்க்க முடிச்சுட்டு ஹைவேஸ்ல இருக்க சோலா பேக்ஸ்ல டீ சாப்பிடலான்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் போயிருந்தோங்க. ஸோ அங்க போயிருக்கும்போது ஒரு பையன் ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்தான். அந்த பையன் அந்த பேக்கரி உள்ள போயிட்டு உடனே ரிட்டர்ன் ஆயிட்டான். பட் அந்த பையன பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமா இருந்துச்சுங்க. நான் கூப்பிட்டு கேட்டேன், "என்ன தம்பி போன வேகத்துல வந்துட்டீங்க, எதுவும் சாப்பிடலையா?" அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். "இல்லண்ணா, நான் தண்ணி குடிக்கிறதுக்காக போயிருந்தேன். தண்ணி குடிச்சிட்டேன். அதனால தான் அப்படியே நடந்து போறேன்" அப்படின்னு சொன்னான். "என்ன ஊர் தம்பி? நீங்க எங்க போயிட்டுருக்கீங்க?" அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். "அண்ணா நான் வந்து சென்னைங்கண்ணா. ஆனா மதுரையிலேருந்து வந்துட்டுருக்கேன்" அப்படின்னா. "நான் மதுரையிலேருந்து நடந்து வந்துட்டுருக்கீங்களா?" அப்படின்னு கேட்டேன். "இல்லண்ணே, நான் வந்து அங்கங்க லிஃப்ட் கேட்டு அப்படியே வந்துருவேண்ணே. லிஃப்ட் கேட்டு நான் பெரம்பலூர் வரைக்கும் வந்துட்டேன். இதுக்கப்புறம் யார்ட்டயாவது லிஃப்ட் கேட்டு தானே போகணும்" அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. "எதுக்காக தம்பி மதுரை போயிட்டு நீங்க திரும்பியும் சென்னை போயிட்டுருக்கீங்க?" அப்படின்னு கேட்டேன். "அண்ணே வந்து சென்னையில வந்து எங்க தாத்தா, பாட்டி தானே என்ன பார்த்துக்கிறாங்க. எனக்கு அம்மா, அப்பா கிடையாது. சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. ஸோ அவங்கள காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மதுரைக்கு வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போனேங்கண்ணா. போன இடத்துல எனக்கு யாரும் வேலை குடுக்கல. நான் போம்போது எனக்கு செலவுக்கு மட்டும் காசு எடுத்துட்டு போயிட்டேன். நான் அங்க போயிட்டு வேலை செஞ்சு நம்ம சம்பாதிச்சு திரும்பி வந்துரலாம் அப்படின்னு சொல்லி போனேங்கண்ணா. ஆனா எனக்கு எந்த வேலையும் கிடைக்காதனால இப்போ நான் திரும்பியும் என் ஊருக்கு போறதுக்கு என்ட்ட காசு இல்ல. எல்லாத்துக்கிட்டயும் லிஃப்ட் கேட்டு தான் நான் போயிட்டுருக்கேன்" அப்படின்னு சொன்னான். இத கேட்கும்போதே எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. "சரி தம்பி, நான் ஊருக்கு போறதுக்கு காசு தரேன். நீ போறியா?" அப்படின்னு சொல்லி கேட்டேன். "ஆ போறேங்கண்ணா" அப்படின்னு அந்த பையன் சொன்னான். எனக்கு அப்படியே காச குடுத்துட்டு விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசு இல்ல. நான் அவன இருந்து பஸ் ஏத்தி விடணும்னு சொல்லிட்டு வர பஸ் எல்லாத்தையும் அங்க நிப்பாட்டி பார்த்தேன். ஸோ அது ரன்னிங் ஏரியா அப்படிங்கிறதுனால எந்த பஸ்ஸுமே நிக்கல. சரி அவன உட்கார வச்சு நாம பெரம்பலூர் நாலு ரோட்ல கூட்டு போயிட்டு பஸ் ஏத்திடலாம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டோம். அங்க கூட்டு போனதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொல்றான். இன்னைக்கு அவனுக்கு பர்த்டேன்னு சொல்றான். ஸோ எனக்கு என்ன சொல்றது அப்படின்னே தெரில.
ஹாப்பி பர்த்டேடா.
தேங்க்ஸ்ண்ணா, thanks.
பாரு, பெரம்பலூர் இங்கே தான், பெரம்பலூரில் தான் கொண்டாடணுன்னு இருக்கு.
ஆமாண்ணா, சரிண்ணா.
இல்லை?
கொண்டாடணும் ஆசையாகுது. எங்கே கொண்டாடு?
ஆ ஆ ஒன்னி.
சரின்னு பஸ்ஸு வந்துச்சு. அவன் அந்த பையனை ஏத்தி விட்டு கால் பண்ணுடான்னு சொல்லிட்டு ஏத்தி விட்டேன்.
ஏய், போயிட்டு கால் பண்ணுறா நான் கொடுத்த நம்பருக்கு.
ஆ, கால் பண்ணுறேன், போயிட்டு வரேன்.
ஆ, போயிட்டு வா போ.
ம். இது போல ஒரு சில மனிதர்கள பார்க்கும் பொழுது தான் நம்ம எந்த லெவல்ல வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறதே தெரிஞ்சுக்க முடியுதுங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரில. ஓகே. பர்த்டே அதுமா அந்த பையனுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு ஹாப்பியோட போயிட்டு இன்றைக்கி சந்தோஷமாக தூங்கினேன். ஸோ நீங்களும் அந்த பையனுக்கு விஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் விஷ் பண்ணுங்கள். Thank you.